என் அன்பு பிள்ளையே, நான் உன் வராகி தாய் பேசுகிறேன். என் அருமை குழந்தையே, இன்று உன் சிந்தனையில் நான் தோன்றி இந்த வார்த்தைகளை உனக்கு அருளுகிறேன். உன்னையும் உலகையும் காக்கும் பஞ்சமுக வராகியாக நான் உன்னிடம் வந்துள்ளேன். என் நாமத்தை அன்போடும் நம்பிக்கையோடும் நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்வில் ஒளியை ஏற்றுகிறது. உன் மனதில் எழும் சந்தேகங்கள், கவலைகள், துயரந்த எல்லாவற்றையும் அகற்றி உனக்கு புதிய வாழ்வை அளிக்க வந்திருக்கிறேன். உன்னை இன்று தேடி வந்துள்ள என்னை நீ தட்டி கழித்திராதே என் குழந்தையே. என் அருள் வாக்கை கேட்டு அதன்படி நடந்தால் உன் வாழ்வில் மலரும் வசந்தம். என் நாமத்தை அன்போடும் நம்பிக்கையோடும் யார் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் விரும்பியதை எல்லாம் அளிக்கின்றேன். இதன் விளைவாக என் மேல் கொண்ட பக்தி பெருகுகிறது. என்னுடைய கீர்த்தனைகளை பாடுபவனுக்கு பூரணமான பரமானந்தத்தையும் சாந்தியையும் திருப்தியையும் நான் அருள் செய்வேன். இது என் சத்தியமான வார்த்தை. நீ என்னை முழு மனதுடன் நம்பி என் அருளின் மீது உறுதியான பற்றுடன் இருந்தால் உன் வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கை என்பது சவால்கள் நிறைந்தது. ஆனால் அந்த சவால்களை எதிர்கொள்ளும் உன் உள்ளத்தில் என் சக்தி இருக்கும்போது அவை வெறும் பரிக்கர்களாக மாறிவிடும். வேறு எதிலும் பற்று இல்லாமல் என்னையே சரணடைந்து முழு விசுவாசத்தோடு என் புகழை பாடி என்னை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பவனை நான் கடை தேற்றம் செய்கிறேன் என்பது என்னுடைய சத்திய பிரமாணம். எங்க என் நாமமும் பக்தியும் லீலைகள் பற்றிய ஏடுகளும் புராணங்களும் இதயத்தில் குறையாத சிந்தனையும் இருக்கின்றன, அங்கு எப்படி புலனின்ப நாட்டம் தலை காட்ட முடியும்? என் தங்கமே, உன் மனதினுள் நிலவும் கவலைகளை நான் அறிவேன். உன் வாழ்வின் சிக்கல்களையும் சவால்களையும் நன்கு புரிந்து கொண்டுள்ளேன். உலகின் கடுமையான சூழ்நிலைகளில் உன் உள்ளம் சோர்ந்து போகிறது என்பதை உணர்கிறேன். ஆனால் என் அன்பே, நம்பிக்கை இழக்காதே. காற்றில் ஆடும் மரம் போல இருக்கும் உன் மனதை உறுதிப்படுத்த நான் உனக்குள் இருக்கிறேன். என்னுடைய கதைகளை கேட்டால் கூட போதும், வியாதிகள் நிவாரணம் செய்யப்படும். என்னுடைய நிஜமான பக்தனை நான் மரணத்தின் பிடியில் இருந்தும் விடுவிப்பேன். பக்தியுடன் கதைகளை செவிமுறை கேட்ட பிறகு ஆழமாக மனத்தில் பிரதிபலி, அதன் பிறகு தியானம் செய். உன்னதமான திருப்தியை நீ பெறலாம். நான் என்னும் பிரக்ஞை மறந்து நானே அவன் என்னும் உணர்வு உதயமாகும். வேறு எதிலும் பற்றில்லாத பரிபூரணமான சிரத்தையால் சித்தம் தெய்வீக சக்திகளால் நிறைந்து கடக்கும். பேச்சினாலும் கேள்வியினாலும் விளைந்த பாவங்கள் என் முன்பாக செய்யப்படும் நமஸ்காரத்தால் அழிக்கப்படும். எட்டு பிரகிருதிகளின் ரூபமும் நானே. பிரபஞ்சத்தில் நான்கு பக்கங்களிலும் நான் நிறைந்து இருக்கிறேன். ஓம் என்ற பிரணவம் என்னுடைய ஒளியாகும். நானே இவ்வொளியின் பொருள். பிரபஞ்சத்தில் எத்தனை வஸ்துக்கள் உண்டோ அவை அனைத்திலும் நானே இருப்பேன். என்னுடைய சர்வ வியாபக விரிப்பில் நான் எனது என்னும் உணர்வுகள் கரைந்துவிட்ட நிலையில் அனைத்தும் முழுமையடைந்து இருக்கின்றன. உலகியல் ஆசைகள் பலவிதமானவை. ஆனாலும் நான் யார் என்ற சூரியனை கண்ட பனி போல விலகும்.
மனிதன் தான் யார் என்பதை மறந்து போவதே மாயை. எல்லா இறப்புகளுக்கும் சாரமான என்னை அறிந்து கொள்வதே உள்ளிருக்கும் தூய பூரண பரமானந்தத்தை பெறுவதாகும். இந்த ஆத்மாவே பிரம்மம், ஆனந்த பிரம்மம். இந்த பிரபஞ்சமே ஒரு பிரம்மையாகும். என்னை யார் என முதலில் தெரிந்து கொண்டு அதன் பிறகு நீ பூஜை செய். என்னை முழு மனதோடு சரணாகதி அடைந்து என்னோடு நீ கலந்துவிடு. என் தங்கமே, உன் மனமானது இப்போது கனத்த அமைதியோடு இருக்கிறது. சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கிறாய். அதை சரி செய்ய நான் இருக்கிறேன். உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நீ நினைக்காதே. என் உயிரே நீதான். உன்னை நான் எப்படி மறப்பேன்? விரைவில் அனைத்தும் மாறி இனி எல்லாவற்றிலும் நீ வெற்றி காண்பாய். ஒன்று முறிந்தது என்று நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள் மற்றொன்று வருகிறது என்றாலும் அம்மா நீ இருக்கும் நம்பிக்கையில் தான் நான் நாட்களை கடக்கிறேன் என்று நீ என்னிடம் கூறுகிறாய். உண்மைதான். நான் உன்னோடு இருப்பதால் தான் உன்னால் அதை கடக்க முடிகிறது. இழந்த உன் சக்தியை பெற இன்று தீபம் ஏற்றி அதன் முன் அமர்ந்து என்னை தியானித்து வா. உனக்குள் என் சக்தி படர்வதை அமைதியாக அமர்ந்து கவனி. அந்த சக்தியை உனக்குள் சேகரித்து வைத்துக் கொள்வது எதிர்மறை தாக்கத்திலிருந்து உன்னை எப்போதும் காக்கும். புது உற்சாகம் உனக்குள் பிறக்கும். இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்தி கிடைக்கும். நீ எல்லாவற்றையும் சரி செய்ய போகிறாய். உனக்கு பிரச்சனையாக இருந்தவைகள் ஒவ்வொன்றாக சரியாகும். என் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டிரு. நீ வேண்டிய உனக்காக சில பிரச்சனைகளை நான் சரி செய்து வைத்துள்ளேன். நேர்மறை எண்ணங்களோடு முயன்று நீ அனைத்தையும் சரி செய்து உன் மதிப்பை உயர்த்தப் போகிறாய். இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெறுவாய். மனதில் இருக்கும் விஷயங்கள் தான் முகத்தில் பிரதிபலிக்கும். இன்று உன் முகத்தை பார்க்கையில் உன் மனதில் உன் கனவுகள் ஈடேறுவதைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைவதை பார்க்க முடிகிறது. உன் மனதில் என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அவற்றை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. உன் மனம் உனக்கு நேர்மறையாகவும் உன்னை வெளியில் சித்தரிக்கும். உன் மனதிற்குள் எதிர்மறையாகவும் சாயலை வெளிப்படுத்தும். உன் மனதை ஒரு கோட்டில் வைத்துக்கொள். இன்பம் என்ற கோட்டின் மேல் பக்கத்திற்கு நீ சென்றாலும் நடுநிலையை மறவாதே. துன்பம் என்ற ஒன்று வரும்போது கோட்டிற்கு கீழே உள்ள பக்கத்திற்கும் செல்லாதே. வாழ்க்கையில் நடுநிலையை கடைப்பிடித்து வாழ்பவர் நிச்சயம் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள். ஆனால் நீ யோசிக்கும் விஷயங்களில் நடுநிலையை எதிர்பார்க்காதே. இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிற்குள் உனக்காக வைத்துக்கொள். அதை வெளியே தேடினால் நீதான் வீணாக எதிர்பார்த்து ஏமாறுவாய். அதை நீ செய்யாதே. உன் மனம் நிம்மதி இழந்து போவதற்கு நீயே இடம் கொடுக்காதே. உனக்கு நல்லது எதுவோ அதை மட்டும்தான் உன் அன்னையான நான் செய்வேன். எனக்கு இவர்கள் அவர்கள் என்ற பேதமில்லை. உனக்கானது என்னிஜ இந்தி பொக்கிஷமாக இருக்கிறது. அதற்கான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திரு. பிறரை ஒப்பிட்டு பார்த்து உன் சுய மதிப்பை நீ இழந்து விடாதே குழந்தையே. எல்லோரும் மனிதர்களதான். ஆற்றலும் அவரவர் குணங்களும் செயல்பாடுகளும் வேறு. அவர்களின் வாழ்க்கையில் கருமாகளின் பங்களிப்பு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வேறுபடும். அதனால் வேண்டாததை நினைத்து யோசித்து உன் மனதிலும் புத்தியிலும் மாசை நிரப்பாதே. என் அருமை பிள்ளையே, எல்லாம் உன்னை வந்து சேரும்.
நீ எதிலுமே தோற்று போக மாட்டாய். என் குழந்தைகள் தோற்று போனதாக சரித்திரத்தில் இடமில்லை. எதிலும் நீ வெற்றி வாகை சூடுவாய். நீ உன் வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாகவோ இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. அது உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயம் தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை பிரார்த்தனையின் பரிசாக உனக்கு கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு. அமைதியான மனதோடு ஏறு. உன் கஷ்டங்கள் இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது. உலகம் கன தெய்வமாகிய பிரம்மாவிலிருந்து புல் பூண்டு வரை இப்பிரபஞ்சத்தில் எங்கும் நிலவியிருக்கும் அளவற்றதும் முடிவற்றதும் பூரணமானதுமா முழுமுதறப் பொருளே நானாக உருவெடுத்து உன்னிடம் வந்துள்ளேன். பூரணமாக என்ன செய்ய வேண்டும்? உன்னிடம் என்னவெல்லாம் தேவையில்லாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் வெட்ட வேண்டும். பணப்பெருமை, குலப்பெருமை, ஜாதி பெருமை, கல்வி செருக்கு, பக்தி செருக்கு என எதுவாக இருந்தாலும் அவற்றை உடனடியாக விட்டுவிட வேண்டும். இவை உனக்கு நன்மை தருவது போல தெரியலாம், ஆனால் பிறருக்கு நன்மை தராது. அதனால் உன் நலனுக்கு தீங்காகவே இருக்கும். அதே போல வறுமை, ஏழ்மை, தாழ்வு மனப்பான்மை, குலத்தாழ்ச்சியாக நினைத்தல், பிறரை விட வசதி குறைவு என எண்ணுதல் போன்றவையும் பாவங்களாகும். இவற்றையும் மனதிலிருந்து போட வேண்டும். இவற்றால் உனக்கு எந்த நன்மையும் தீமையும் கிடையாது. வாழ்க்கை வாழ்வதற்காக தரப்பட்டுள்ளது. நீ வாழ்வது போலவே பிறர் வாழ்வவும் நினைத்தால் உன் துன்பங்கள் முற்று பெற்றுவிடும். என் மகனே, இவ்வுலகில் பல சோதனைகள் உன்னை சூழ்ந்திருக்கும். அச்சோதனைகளில் கலாகாத மனதுடன் என்னை நினைத்து வாழ்ந்தால் நானே உன்னை காப்பேன். உன் குடும்பத்தையும் நலமாக வைப்பேன். பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என்னாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது. என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பக்தர்களிடம் உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை, உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியுள்ளேன். பிரார்த்தனை நல்லதுதான், அது பக்தியை அதிகரிக்கச் செய்யும். ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளித்துள்ளேன். பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து பார். மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். நானே சகலமும் சர்வமும் பரபிரம்மமும் என்று உணர்ந்து நீ முயற்சி செய். எனக்கு எல்லா வெற்றி கிட்டும். என்னை முழுமையான நம்பிக்கையோடு பக்தியோடு சேவிப்பவர்களுக்கு என் கருணை மலை தெரியும். அப்படி சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். எம் குழந்தையே, உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். சிந்தாமணி நீ வேண்டியதை தான் கொடுக்கும். ஆனால் என் அருளோ உனக்கு என்னென்ன தேவையோ எது நன்மைகளோ அவையெல்லாம் நீ கேட்காமலேயே உன்னை வந்து சேரும்படி உன் அன்னையான நான் செய்வேன். என்னுடைய அருள் வார்த்தைகளை உன் மனதில் இருத்திக்கொள். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என்னை நினைத்து தொடங்கினால் அந்த நாள் உனக்கு மங்களகரமானதாக அமையும்.
மனதில் நிம்மதி பெறாமல் அலையும் உன்னை மன நிம்மதியுடன் வாழ வைப்பேன். நீ செய்யும் நல்ல செயல்கள் அனைத்தும் உன் வாழ்வில் பலனளிக்கும். என் குழந்தை, உன் வாழ்வில் தடைகள் வந்தாலும் அவற்றை கடந்து செல்ல உனக்கு வலிமை தருவேன். என் அருளால் உன் பாகை ஒளிமயமாக இருக்கும். உன் மனம் தெளிவாகவும் புத்தி கூர்மையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்க. வாழ்வில் வெற்றி பெற என் ஆசீர்வாதம் உன்னோடு எப்போதும் இருக்கும். என் பக்தர்களுக்கு நான் செய்யும் உதவிகள் அளவற்றவை. உன் வாழ்வில் நீ எதிர்கொள்ளும் சிக்கல்களை தீர்க்க நான் உன்னுடன் இருக்கிறேன். இரவு பகலாக உன்னை காக்கும் தெய்வமாக நான் உன்னுடன் இருப்பேன். என் நாமத்தை உச்சரித்து உன் பிரச்சனைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் அவற்றை உனக்காக தீர்ப்பேன். என் அருமை குழந்தையே, நீ பெரிய மனதுடன் தூய எண்ணங்களுடன் வாழ முயற்சி செய். மற்றவர்களுக்கு உதவி செய்து அன்பை பகிர்ந்து வாழ்வாயாக. நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். உன் வழியை காட்டுவேன். உன் பாதுகாவலனாக இருப்பேன். என் அருளால் வாழ்வு செழிக்கும். உன் குடும்பம் நலமுடன் வாழும். எனக்கும் உனக்கும் இடையே உள்ள பந்தம் அறுக்க முடியாதது. நீ என் குழந்தை, நான் உன் தாய். உன்னை பாதுகாப்பது, உனக்கு வழிகாட்டுவது என் கடமை. உன் வாழ்வின் இனிவரும் நாட்கள் அனைத்தும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வளமாகவும் அமைய என் ஆசிகள். என் அருணை உன்னோடு எப்போதும்.